Hi friends, Ayyanar serial next எபிசோடுக்கான review என்னென்னு பார்க்கலாமாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சோழனும் நிலாவும் கூடிய சீக்கிரமே ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தருவீங்க. இங்கே நம்ம சோழன் வந்து நிலாவுக்காக ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உனக்கு ரெண்டு சர்ப்ரைஸ், ஒரு ஒன்று வந்து ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், இன்னொன்று நீ வந்து நாளைக்கு ஒரு பெரிய ஆஃபீஸ்க்கு இன்டர்வியூக்கு போக போகிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம நிலாவுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சோழா, உண்மையை சொல்கிறீங்களா? உண்மையாகவே நாளைக்கு நான் வேலைக்காக இன்டர்வியூக்கு போக போகிறேன்னா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் நிலா, நான் என் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசியிருக்கேன். என் ஃப்ரெண்டு தான் அந்த ஆஃபீஸில் மேனேஜரு. ஆனால் அவங்க அப்பா தான் எல்லாத்தையுமே எடுத்து நடத்திக்கிட்டு இருக்காரு. ஆனால் சும்மா இவன் மேனேஜராக இருக்கான். நாளைக்கு நம்ம அந்த ஆஃபீஸ்க்கு போயிட்டு வந்துடுவோம், சரி இந்தா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ்ஸை கொடுக்குறாங்க. உடனே நம்ம நிலா வந்து அதை பிரித்து பார்த்துட்டு நைட்டி இருக்குது, என்னங்க இது அப்படின்னு சொல்லி கேட்க, நைட்டி அந்த லேடிஸ் எல்லாம் வீட்டில் போட்டுக்குவாங்கள்ல நைட் நேரத்தில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறதுக்காக, அந்த நைட்டி தான், நீ ஃப்ரீயாக யூஸ் பண்ணிக்கோ நிலா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னங்க நீங்கள் இப்படி பேசுகிறீங்க? நான் இதெல்லாம் முன்ன பின்ன போட்டது கூட கிடையாது, இதெல்லாம் எனக்கு வேண்டாங்க, எனக்கு பழக்கம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி நிலா, நீ உங்கள் வீட்டில் நைட்டில் வீட்டில் இருக்கிறப்ப என்ன போட்டுப்ப சொல்லு, நான் அதவே வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டிஷர்ட்டு மிடி மாதிரி போடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சோழன் இருந்துட்டு, சரி நிலா, நான் இதை வந்து மாற்றிட்டு நீ சொன்ன மாதிரி எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு போயிட்டு அதை மாற்றிட்டு வேறு டிஷர்ட்டும் மிடி மாதிரி ஒரு அதாவது லோயர் மாதிரி எடுத்துகிட்டு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே நம்ம நடேசனும் அங்கே இருக்காங்க, பின்னாடி நிலா இருக்காங்க. நிலா கிட்ட சொல்கிறதா நினச்சி நம்ம சோழன் வந்து, நிலா உனக்கு ஒரு சர்ப்ரைஸ், உனக்கு ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம நடேசன் வந்து நினச்சிக்கிறாங்க, ஓ எனக்கா, எனக்கு கிஃப்டா, என் மகன் எனக்கு கிஃப்ட்டு வாங்கிட்டு வந்திருக்கானா, ஐயோ நினைக்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கே, என் மகனுக்கு கிஃப்டெல்லாம் கூட வாங்கி ப்ரெசென்ட் பண்ண தெரியுமா, சூப்பர் சூப்பர், நம்ம தான் அவங்களுக்கு எதுவும் பண்ணுறதில்ல, அவனுங்களாச்சும் நமக்கு பண்ணட்டுமே, வேறு எதுக்கு அவனுங்களை பெற்று வச்சுருக்கேன், சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோழன் வந்து டேபிள் மேலே அந்த ட்ரெஸ்ஸை வச்சுருப்பாங்க. அதை எடுத்துகிட்டு போயிட்டு உடனே நம்ம நடேசன் வந்து ரூம்குள்ளே போயிட்டு பிரித்து பார்க்குறாங்க. ஓ ட்ரெஸ்ஸா, டிஷர்ட்டு கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்கிற மாதிரி இருக்கே, சரி சரி ஏதோ மகன் ஆசையாக எடுத்துகிட்டு வந்துட்டான், நாம் போட்டுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதை மாட்ட முடியாமல் மாட்டிக்கிறாங்க. நல்லா ஃபிட்டாக டைட்டாக இருக்குது, மிடியுமே போட்டுக்கிறாங்க. என்ன நம்ம மகன் நம்மளுக்கு டிஃப்ரெண்ட்டாக ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கானே, ஒருவேளை இந்த காலத்து பசங்கள்லாம் இப்படி தான் போடுவாங்க போல், ட்ரெண்டியாக இருக்கும் போல். சரி சரி இதுவும் ஒரு மாதிரி நைஸாக நல்லா தான் இருக்குது, கம்ஃபர்டபுளாக இருந்தாலும் இந்த மாதிரி போகிறதுக்கு ஒரு மாதிரி கூச்சமாக தான் இருக்குது. சரி சரி சோழன் நமக்காக ஆசை ஆசையாக எடுத்துகிட்டு வந்துட்டான், பின்ன என்ன பண்ணுறது, போட்டுக்கிட்டு போவோம், அவனுக்கு சர்ப்ரைஸ் காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நடேசன் வந்து அந்த டிஷர்ட்டையும் மிடியும் போட்டுக்கிட்டு வெளியே வராங்க. இங்கே நம்ம சோழன் இருந்துட்டு, நிலா உனக்கு நான் கிஃப்ட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன்ல அதை நான் கொடுக்குறேன் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி திரும்பி பார்க்குறாங்க. டேபிள் மேலே அந்த ட்ரெஸ்ஸே இல்லை. பின்னாடி திரும்பி பார்த்தா நம்ம நடேசன் தான் நிற்கிறாங்க. நடேசனை பார்த்து அப்படியே ஆடி போயிடுறாரு நம்ம சோழன். ஏ என்னையா இது, நான் வாங்கிட்டு வந்த ட்ரெஸ்ஸை நீ எதுக்காயா போட்டுட்ருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, நீ தானே எனக்கு கிஃப்ட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு டேபிள் மேலே வச்ச வச்ச நீ எனக்காக தான் நான் வாங்கிட்டு வந்தேன், அதனால தான் இதை எடுத்துகிட்டு போயிட்டு போட்டு பார்த்தேன், என்னமோ ஒரு மாதிரி டைட்டாக இருக்குது, அங்கங்கே பூ அப்படியே இழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்குது, இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸாக வாங்கிட்டு வந்திருக்கணும். அது மட்டும் இல்லாமல் சோழா எனக்கு ஒரு டவுட் இருக்குது, ஆமாம் ஏன் எனக்கு இப்படி ஒரு ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு வந்திருக்க, ஒரு வேட்டியோ ஒரு சட்டையோ இல்லை பேண்ட்டு கூட வாங்கிட்டு வந்திருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும், இந்த ட்ரெஸ்ஸெல்லாம் போட்டுக்கிட்டு வெளியே போக முடியுமா, ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்காது? அசிங்கமாகன்றதை விட நீ ஆசை ஆசையாக வாங்கிட்டு வந்துட்டியேன்றதுக்காக தான் நான் இந்த ட்ரெஸ்ஸவே போட்டுக்கிட்டு இருக்கேன், ஒருவேளை இந்த ட்ரெஸ்ஸு வந்து இப்போல்லாம் ட்ரெண்டியாக போகுதோ என்னமோ அப்படின்னு நினச்சி தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஆமாம் இப்போல்லாம் அப்பாங்கெல்லாம் இப்படி தான் ட்ரெஸ் மா போடுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் வந்து கேட்குறாங்க. இங்கே நம்ம சோழனும் நடேசன் பேசிக்கிட்டு இருக்கிறதையும் பார்த்துட்டு, அது மட்டும் இல்லாமல் நம்ம நடேசன் வந்து அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு நம்ம நிலாவும் பல்லவனும் சேரன் பாண்டியனும் விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. டே சோழா நல்லா பல்பு வாங்கிட்டடா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சிரிக்கிறாங்க. என்ன ஐயோ தயவு செஞ்சு யாரும் சிரிக்காமல் இருங்க, எனக்கு கடுப்பாக வருது. யோ எல்லாமே உன்னால் தானே, நான் உனக்கு ஒன்றும் ட்ரெஸ் வாங்கிட்டு வர கிடையாது, என் பொண்டாட்டி நிலாவுக்காக நான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன நிலாவுக்காகவா? அப்போ ஏன் என்கிட்ட கிஃப்ட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொன்னேன்? நான் எங்கேயும் உன்கிட்ட சொன்னேன், நீயா ஒன்று தப்பாக புரிஞ்சுக்கிட்டு நீயா ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காதியா, ஒழுங்கா இந்த ட்ரெஸ்ஸில் போய் நிற்காத, போய் வேற மாற்று போ, பார்க்கவே கன்றாவியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம நிலாவுக்கு பயங்கர சிரிப்பு அடக்கவே முடியல. உடனே சோழன் இருந்துட்டு, ஏங்க சிரிக்காதீங்க ப்ளீஸுங்க சிரிக்காதுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வேற என்னங்க பண்ண சொல்கிறீங்க, உங்கள் அப்பா காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு, நீங்கள் வாங்கிட்டு வந்த ட்ரெஸ்ஸை அவங்க அவங்க போட்டு அவர் ஒரு மாதிரி என்னமோ ஒரு மாதிரி இருக்காரு, இதெல்லாம் பார்த்தா சிரிப்பு வராமல் வேற என்னங்க வரும், உங்களுக்கு சிரிப்பு வரலையா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்குறாங்க. பல்லவன் இருந்துட்டு, அண்ணி அதுதான் அண்ணனோட மூக்கே உடஞ்சிருச்சு, அப்புறம் எப்படி சிரிப்பு வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டே பல்லவா அமைதியே இருடா, கடுப்பாக இருக்கு எனக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சேரன் இருந்துட்டு, பல்லவா போதும் சிரிச்சது, அவனும் கஷ்டப்படுறான்ல, என்னதான் இருந்தாலும் எனக்குமே அதிகமாக சிரிப்பு வருது, இருந்தாலும் நான் அடக்கிக்கிட்டு இருக்கேன், ஏன்னா சோழ மனசு கஷ்டப்படும்ல, அவனே ஆசை ஆசையாக நிலாவுக்காக ட்ரெஸ் வாங்கிட்டு வந்தான், ஆனால் அப்பா போய் போட்டுட்டு வந்து ஒரு மாதிரி ரணகலமாக பண்ணிட்டாரு, என்ன பண்ணுறது, சரி சரி சோழா உன் மனசை தேத்திக்கோ, நீ நிலாவுக்கு வேறு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்து கொடுக்குவ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. போங்கண்ணே, என்கிட்ட இருந்த காசு எல்லாத்தையுமே துணி கடையிலேயே கொட்டிட்டு வந்துட்டேன், இதுக்கப்புறம் நான் எங்கே போகிறது நிலாவுக்காக ட்ரெஸ் எடுக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம நிலா இருந்துட்டு, இங்கே பாரு சோழா, நான் உன்கிட்ட ட்ரெஸ் கேட்டேன்னா என்கிட்டயே ஒரு நாலஞ்சு சுடிதார் இருக்குது, அதவே நான் மாற்றி மாற்றி போட்டுக்கிறேன், சரியா, நீ எனக்காக ட்ரெஸ் எல்லாம் ஒன்றும் எடுக்க தேவையில்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சோழா, நீ எனக்காக பெரிய பெரிய கிஃப்ட் பண்ணியிருக்க, அது என்னென்னா நாளைக்கு என்ன வேலைக்கு இன்டர்வியூக்கு கூட்டிகிட்டு போக போகிற, அதுவே போதும் சோழா, எனக்கு அதுவே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, அந்த இன்டர்வியூவில் மட்டும் நான் பாஸ் பண்ணிட்டேன், எனக்கு வேலை கிடச்சிருச்சு அப்படின்னா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், thanks சோழா, நம்ம நாளைக்கு காலையிலேயே இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கு போகலாம், சரியா, வா நம்ம எல்லாருமே சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சதும் தூங்க போகிறாங்க. தூங்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சோழன் இருந்துட்டு நிலா கிட்ட, நிலா உங்ககிட்ட ஒன்று கேட்டால் நீங்கள் தப்பாக நினச்சிக்க மாட்டீங்களே அப்படின்னு சொல்லி கேட்க, சொல்லு சோழா, எதுவாக இருந்தாலும் சொல்லு, ஏன் தயங்குற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்து நிலா என்னை உனக்கு பிடிக்கும் தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம நிலா உடனே சைலண்ட் ஆகிடுறாங்க. அம்மா சோழா, எதுக்காக இப்படி ஒரு வார்த்தையை நீ கேட்குற, உங்கள் வீட்டில் உள்ளவங்களை எல்லாருமே எனக்கு பிடிக்குமே, நீங்கள் எல்லாருமே ரொம்ப ரொம்ப நல்லவங்களாக இருக்கீங்க, எங்கள் வீட்டை கம்பேர் பண்ணுறப்ப நீங்கள் எவ்வளவோ பரவாயில்ல, எனக்கு என்னமோ நான் இந்த வீட்டிலே இருந்தால் ரொம்ப சேஃப்டியாகவும் ரொம்ப ஜாலியாகவும் இருக்கும்னு தோணுது, நான் இப்போ நல்ல வேலைக்கு போயிட்டு ஒரு நல்ல நிலைமைக்கு வந்தாலும் உங்களை யாரையுமே மறக்க மாட்டேன், இந்த வீட்டை விட்டு போகவும் மாட்டேன், இந்த வீட்டை வேறு மாதிரி மாற்றணும், இந்த வீடு ரொம்ப பழசாக இருக்கிற மாதிரி இருக்குது, நான் படித்து வேலைக்கு போயிட்டு சரி நான் வேலைக்கு நாளைக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டேன் பண்ணிட்டேன்னா அதில் பாஸ் ஆகிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு நான் வேலை கிடச்சிரும், அதில் வர பணத்தை வச்சு இந்த வீட்டை தான் ஆல்ட்ரேஷன் பண்ணணும், அழகாக பண்ணிடணும், எங்கள் பார் சோழா, இந்த வீட்டை விட்டு கண்டிப்பாக போக மாட்டேன், இந்த வீட்டில் இருந்து தான் நான் சாதிக்குவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டு நம்ம சோழனுக்கு பயங்கர ஹாப்பியாக இருக்குது. எப்படியோ ஒன்று நிலா இந்த வீட்டை விட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டாங்க.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நிலா மனசில் இடம் பிடிச்சி நிலாவை நம்மளை லவ் பண்ண வச்சிடணும். நிலாவும் நானும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழணும். எங்களுக்கு ஒரு குட்டி பாப்பா பிறக்கணும். ஆ இதெல்லாம் நினைக்கவே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோழன் மனசுக்குள்ளேயே நினச்சி ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிறாங்க, சிரிக்கிறாங்க. இங்கே நிலா இருந்துட்டு, என்ன சோழா, நான் எதுவுமே காமெடியே பண்ணலையே, சின்சியராக தானே பேசிக்கிட்டு இருக்கேன், நீ ஏன் சிரிக்கிற, உனக்கு ஏன் சிரிப்பு வருது அப்படின்னு சொல்லி கேட்க, அது ஒன்றும் இல்லைங்க, ஒன்று நினச்சேன் சிரித்தேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன சொல்லா, நீ மட்டும் நினச்சி நீ மட்டும் சிரிச்சுப்பியா, எனக்கும் சொன்னால் நானும் சிரிப்பேன்ல, உங்ககிட்ட சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன் சிரிக்க மாட்டீங்க, எனக்கு அடி தான் விழும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி என்ன யோசிச்ச நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏங்க எனக்கு தூக்கம் வருதுங்க, நான் போய் தூங்குறேன், நீங்களும் போய் தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோழன் வந்து எஸ்கேப் ஆகிட்டு வந்துடுறாங்க. நம்ம நிலா வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, இவர் இவன் இந்த சோழன் என்ன நினச்சிருப்பான், ஏதோ மனசுக்குள்ளே நினச்சி சிரிச்சானே, அதை சொன்னால் நான் அடிக்க போவோன்னு வேற சொன்னாங்க, என்னவா இருக்கும் அது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலா யோசிச்சுக்கிட்டே அப்படியே தூங்கிடுறாங்க. மறுநாள் காலையில் எந்திரிச்சதுமே நம்ம நிலா வந்து வழக்கம் போல் சீக்கிரமாகவே எழுந்திர் எந்திரிச்சிடுறாங்க. வழக்கம் போல் தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு காஃபி போட்டு வச்சுட்டு எல்லாருமே எழு எழுப்புறாங்க. எல்லாருமே ஏழு மணிக்குள்ளே எழு எந்திரிச்சிடுறாங்க. எழுந்ததுமே நம்ம பல்லவன் வந்து, அண்ணி எனக்கு நீங்கள் போடுற காஃபி இல்லை டீ ஏதாவது ஒன்று கொடுங்க, சூப்பராக போடுறீங்க நீங்கள், இனி உங்கள் கையால் தான் நான் டீயே குடிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே பல்லவா, நீங்கள் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே நான் எந்திரிச்சு ரெடியாக டீ போட்டுட்டு தான் உங்களை நான் எழுப்புவேன் சரிங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சூப்பர் அண்ணி. அண்ணி நீங்கள் அந்த வீட்டில் இருந்தாலே ஒரு மாதிரி கலகலப்பாக இருக்கு அண்ணி, உண்மையாகவே இந்த வீட்டுக்கு அழகே நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே சேரன் இருந்துட்டு, பல்லவா நீ சொன்ன விஷயத்தில் ரொம்பவே அர்த்தம் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் நல்லாவும் இருக்குது, நீ சொன்னதும் உண்மைதான், இந்த வீட்டுக்கு அழகே நிலா நிலா தான், அவங்க இருக்கிறதுனால தான் இந்த வீடே ரொம்ப ரொம்ப நல்லா கலகலன்னு இருக்குது, சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம நிலாவுக்குமே பயங்கர சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இவங்க எல்லாருமே நம்ம நிலாவை வந்து தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. அவங்கக்கிட்ட பணம் காசு அதிகமாக இல்லைனாலுமே அவங்களால முடிஞ்ச அளவுக்கு பாசத்தை கொட்டுறாங்கன்னே சொல்லலாம். இதை எல்லாத்தையுமே நம்ம நிலா வந்து உணர்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சோழன் கிட்ட நிலா சொல்கிறாங்க, சோழா நீ சீக்கிரமாக ரெடி ஆகிட்டு வா, நம்ம இன்டர்வியூக்கு போகணும்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு ஞாபகம் இருக்குங்க அப்படின்னு சொல்லி நம்ம சோழனும் நிலாவும் ரெடியாகி இங்கே நம்ம சோழனோட ஃப்ரெண்ட் ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. அவங்க ஃப்ரெண்டு தான் நம்ம நிலா கிட்ட இன்டர்வியூ எடுக்க போகிறது. இன்டர்வியூக்கு போயிட்டு உட்காடுறாங்க. சர்டிஃபிகேட்டு அதுக்கப்புறம் டிசி எல்லாமே கேட்குறாங்க, காலேஜ் சர்டிஃபிகேட் எல்லாமே. அதை வந்து என்கிட்ட இல்லைங்க, அது தொலைஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சோழனோட ஃப்ரெண்டு இருந்துட்டு, இங்கே பாருங்கள், சர்டிஃபிகேட்டெல்லாம் இல்லாமல் கண்டிப்பாக இன்டர்வியூ எடுக்கவே முடியாது, எப்படிங்க நீங்கள் படிச்சிங்களா இல்லையான்னு சொல்லிட்டு நாங்கள் நம்புறது, அதெல்லாம் முடியாது, என் அப்பாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், டே சோழா கண்டிப்பாக உங்கள் ஒய்ஃபுக்கெல்லாம் நான் இன்டர்வியூ எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம சோழன் இருந்துட்டு எங்க நம்ம சோழனோட ஃப்ரெண்டை தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு, டே ப்ளீஸ்டா, அவங்க உண்மையாகவே படித்தவங்க தான்டா, நான் பொய் சொல்லியெல்லாம் ஏமாற்ற மாட்டேன், அவங்க ஆர்டிகெட் படித்தவங்கடா, உண்மையாகவே படித்தவங்க, ரொம்பவே டேலண்டான கேர்ள், அவங்க வந்து உங்கள் ஆஃபீஸில் வேலை செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஆஃபீஸுக்கு ஒரு நல்ல பேரும் பெருமையும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சோழன் வந்து சொல்கிறாங்க. இங்கே சோழன் பேச்சை நம்பி இங்கே நம்ம நிலாவை இன்டர்வியூ எடுக்கிறாங்க. நம்ம நிலா வந்து கேட்ட கேள்விக்கு எல்லாமே சூப்பராக பதில் சொல்லிடுறாங்க. இங்கே சோழனோட ஃப்ரெண்டு இருந்துட்டு சோழன் கிட்ட சொல்கிறாங்க, உங்கள் ஒய்ஃப் உண்மையாகவே பிரில்லியன்ட் ப்ரில்லியண்ட்டான கேர்ள் தான்டா, உண்மையாகவே இந்த அதாவது நான் கேட்ட கேள்விக்கு எல்லாத்துக்குமே யாருமே இது வரைக்கும் பதில் சொன்னதே கிடையாது, ஒரு கேள்விக்கு இல்லாமல் முழுசாக கரெக்டாக பதில் சொல்லிட்டாங்க, அவங்களுக்கு கன்ஃபார்ம் வேலைடா, ஆனால் டிசி வேணுமே, அதெல்லாம் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்க இங்கே சோழன் இருந்துட்டு, டே நீ அதுக்கெல்லாம் கவலவே படாதடா, நாங்கள் காலேஜ் போயிட்டு சர்டிஃபிகேட் எல்லாம் நாங்கள் ரெடி பண்ணி கொண்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிடா சீக்கிரமாகவே ரெடி பண்ணி கொண்டு வந்துடு, என் அப்பாவுக்கு சர்டிஃபிகேட் இல்லாமல் நான் க வேலைக்கு சேர்த்துருக்கேன் அப்படின்னு தெரிஞ்சால் அவ்வளோதான், என்ன உண்டுலன்னு பண்ணிடுவார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம சோழன் இருந்துட்டு, கண்டிப்பாடா சீக்கிரமாக நான் சர்டிஃபிகேட் ரெடி பண்ணி கொண்டு வந்து கொடுத்துட்றேன், நிலாவுக்கு வேலை கன்ஃபார்ம் தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாடா, உண்மையாகவே உங்கள் ஒய்ஃப் வந்து ரொம்பவே ப்ரில்லியண்ட்டான கேர்ள் தான், ரொம்பவே சூப்பராக பதில் சொன்னாங்க, நான் ரொம்பவே அதிர்ச்சி ஆகிட்டேன், அந்த அளவுக்கு டேலண்டடாக இருக்காங்க. சரி, நல்ல நாளாக பார்த்து வந்து நீங்களே ஜாயின் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு என்றைக்கு வ வரணும் அப்படின்னு விருப்பம் இருக்கோ அன்றைக்கி வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கிட்ட சொல்கிறாங்க. நிலா இருந்துட்டு நாளைக்கே நான் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலா சொல்கிறாங்க. நிலாவுக்கு பயங்கர ஹாப்பி. அவங்களோட லட்சியத்தை லட்சியத்துக்கு மொத படினே சொல்லலாம் இது. இந்த ஆஃபீஸில் வேலை செஞ்சு எப்படியாவது படிப்படியாக முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப கனவோடு இருக்காங்க நம்ம நிலா. நம்ம நிலாவோட கனவு வந்து நிறைவேறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. அதுக்கப்புறம் நம்ம நிலாவும் சோழனும் வீட்டுக்கு போகிறாங்க. போகிற வழியில் நிலா வந்து ரொம்பவே ஹாப்பியாக பேசிட்டு வராங்க. சோழா, எல்லாமே உன்னால தான், உன்னால தான் எனக்கு இன்றைக்கி வேலை கிடச்சிருக்கு, சர்டிஃபிகேட்டே இல்லாமல் வேலை எப்படியோ கிடச்சிருச்சு, எப்படியாவது சர்டிஃபிகேட்டை காலேஜுக்கு போயிட்டு நம்ம ரெடி பண்ணி கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நிலா, நீ கவலைப்படாத நிலா, கண்டிப்பாக நான் சர்டிஃபிகேட்டெல்லாம் நான் ரெடி பண்ணிக்கிறேன், நீ அதை நினச்சாலாம் எந்த ஒரு கஷ்டத்தையும் படவே கூடாது. எப்படியாவது நீ இந்த வேலையை நல்லபடியாக செஞ்சு முடித்து இன்னும் இன்னும் மேலே மேலே நீ வளர்ந்துக்கிட்டே போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த சூர்யா, அந்த வளர்ந்த தலையின் சூர்யா முகத்தில் கரியை பூசணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் சோழா, என் அப்பா அம்மாவை எதிர்த்து போராடுறனோ இல்லையோ, ஆனால் அந்த சூர்யா முகத்தில் கரியை பூசணும், அந்த அளவுக்கு நான் வளர்ந்து காட்டணும். ஏன்னா எவ்வளோலாம் கேவலமாக பேசினான், அவன் முன்னாடி நம்ம நல்லா தலை நிமிர்ந்து நடக்கணும் சோழா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாங்க, நம்ம நினைக்கிறது எல்லாமே நான் கூடிய சீக்கிரமே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. போகிற வழியிலே நம்ம நிலா வந்து ஸ்வீட்டுமே வாங்கிட்டு போகிறாங்க. வீட்டுக்கு போனதுமே நம்ம பல்லவனுக்கு ஸ்வீட் கொடுக்குறாங்க. என்ன நீ போன வேலை நல்லபடியாக முடிஞ்சதா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் பல்லவா, எனக்கு வேலை கிடைச்சிருச்சு, நாளைக்கு இருந்து நான் ஆஃபீஸ்க்கு போவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சூப்பர் அண்ணி, நீங்கள் நினச்ச மாதிரியே வேலை கிடைச்சிருச்சு, ஸ்வீட் மட்டும் தானா, வேறு எதுவும் ட்ரீட்டெல்லாம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க, டேய் பல்லவா, உனக்கு என்னடா வேணும், எல்லாமே நான் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வேறு எதுவும் வேண்டாம் அண்ணி, நீங்கள் இந்த வீட்லேயே இருக்கணும் அண்ணி ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் பல்லவா அதவே நினச்சிக்கிட்டு இருக்க, நான் இந்த வீட்டில் தானே இருக்கேன், இனிமேவும் இருக்குவேன், நீ எதுக்காகவும் கவலைப்படாத சரியா அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியனும் நம்ம சேரனும் வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வராங்க. இங்கே நம்ம சேரன் வந்து, என்னப்பா நிலா, போன வேலை உனக்கு கிடச்சிருச்சுல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ கிடச்சிருச்சுண்ணா, போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணதுமே என்னை ஆஃபீஸில் சேர்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க, இனி நாளைக்கு காலையிலேருந்து நான் ஆஃபீஸ்க்கு போவேன் என்ன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா அப்படின்னு சொல்லி நம்ம சேரனுமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நிலா கிட்ட தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு பேசுகிறாங்க நம்ம சேரன். இங்கே பாருப்பா நிலா, உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்டால் நீ தப்பாக நினச்சிக்கூடாது, நான் கேட்கக்கூடாதான், இருந்தாலுமே என் மனசு கேட்காம தான் நான் உங்ககிட்ட கேட்குறேன். அது வந்து நீ இந்த வீட்டிலே இருக்கிறியா நிலா, நீ இந்த வீட்டில் இருந்தால் ரொம்ப நல்லா இருக்குமா, என் அம்மாவை பார்த்த மாதிரி இருக்குப்பா உன்னை பார்த்தா, நீ தான் இந்த வீட்டோட ஒளி விளக்கே, இந்த வீட்டை விட்டு மட்டும் போயிடாதம்மா, நீ வேலைக்கு கூட போ, உனக்கு பக்கத்துணையாக நாங்கள் எல்லாருமே இருப்போம், நீ என்னவா ஆகணும்னு நினச்சி கனவு காண்றியோ எல்லாம் எல்லாத்துக்கும் நாங்கள் உங்கள் கூட இருப்போம். இங்கே பாரும்மா நிலா, தயவு செஞ்சு நான் சொல்கிறத கேளு, இந்த வீட்டை விட்டு போயிடாத. அதே சமயம் என் தம்பி சோழனும் ரொம்ப ரொம்ப நல்ல பையன், அவனையும் உனக்கு பிடிச்சா பிடிச்சா லவ் பண்ண ஆரம்பிக்கலாம். இதெல்லாம் சொல்ல தான் கூடாது, இருந்தாலும் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப கரெக்டு. உனக்கும் சோழனுக்கும் நடந்தது சும்மா கல்யாணம்னு இப்போ வரைக்குமே நீ நினச்சிக்கிட்டு இருக்க, ஆனால் ஊர் அறிய உலக அறிய கல்யாணம் நடந்துருச்சு, நீயும் அவனும் தான் புருஷன் பொண்டாட்டி, அதை நீ ஏற்றுக்கணும் நிலா.
அப் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேரன் ரொம்பவே தயங்கிக்கிட்டு சொல்ல, இங்கே நம்ம நிலா இருந்துட்டு, அண்ணே இப்போதைக்கு இதை பற்றி எதுவும் பேச வேண்டாண்ணே, இப்போதைக்கு நான் இந்த வீட்டில் தான் இருக்கேன், போக போக என் மனசு எப்படி மாறுதோ பார்த்துக்கலாம், இந்த வீட்டை விட்டு இனி போக மாட்டேன்னு தான் முடிவு எடுத்திருக்கேன், பார்க்கலாண்ணே எல்லாமே மாறும் அப்படின்னு சொல்லி நம்ம நிலாவுமே சொல்கிறாங்க. இங்கே நம்ம சேரன் இருந்துட்டு, சரிப்பா நிலா, எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும், நீ எங்கள் வீட்டில் இருந்தனா கண்டிப்பாக எல்லாமே எங்களுக்கு நல்லதே தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கவலையே படாதீங்கண்ணே, நம்ம இனி சந்தோஷமாக இருக்கலாம். இந்த ஊர் ஆளுங்க எல்லாருமே நம்ம குடும்பத்தை எவ்வளோலாம் கேவலப்படுத்தி பேசிப்பாங்க, உங்களை ஒவ்வொரு நாளும் எவ்வளோ கஷ்டப்படுத்தியிருப்பாங்க. இனி நம்ம வீட்டில் கெட்டது எதுவுமே நடக்காது, எல்லாமே சந்தோஷப்படுற விஷயம் மட்டும்தான் நடக்கும். கூடிய சீக்கிரமே உங்களுக்கும் கல்யாணம் ஆக போகுது அப்படின்னு சொல்லி சொல்ல நம்ம சேரன் இருந்துட்டு, என்னப்பா நிலா சொல்கிற, எனக்கு கல்யாணமே ஆகலைனாலுமே பரவாயில்லப்பா, என் தம்பிங்க அவங்கவுங்க பாட்டுக்கு நல்லா செட்டில் ஆகிட்டாங்கன்னா, அவங்க சந்தோஷமாக இருந்தாங்கன்னா அதுவே போதும்ப்பா எனக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கண்ணே, உங்கள் தம்பி நல்லதை மட்டும் நீங்கள் பார்க்காதீங்க, உங்களை பற்றியும் கொஞ்சம் நீங்கள் யோசித்து பாருங்கள். நீங்களும் கார்த்திகாவும் கல்யாணம் பண்ணிக்கிட்டால் நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. கார்த்திகா மனசுலையுமே நீங்கள் தான் இருக்கீங்க, உங்கள் மனசில் கார்த்திகா தானே இருக்காங்க, சொல்லுங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலா கேட்குறாங்க. இங்கே நம்ம சேரன் வந்து வெக்கப்படுறாங்க. இங்கே பாருங்கண்ணே, மற்றவங்க என்ன பேசுவாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் எதுவுமே நினைக்காதீங்க. கார்த்திகா மனசுக்கு பிடிச்சிருக்குல்ல, கார்த்திகாவுக்கு பிடிச்சி போய் உங்களுக்கு பிடிச்சி போனால் நீங்கள் ரெண்டு பேரும் தாராளமாக கல்யாணம் பண்ணிக்கலாண்ணே, நீங்கள் தயக்கமே படாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சேரன் இருந்துட்டு அதெல்லாம் பார்த்துக்கலாம் வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி தருவீங்க. Thanks.